ஹெல்மெட்டுக்கு பிடிக்காதீங்கன்னுலாம் சொல்லலை, பிடிங்க. ஆனா பிடிச்சிட்டு ரொம்ப அக்யூஸ்ட் மாதிரி பார்க்காதீங்க. அசிங்கமா இருக்குது, சங்கடமா இருக்குது. ஆ ஒரு ஆயிரம் ரூபா கட்டணும்னா சும்மா இது ஃபைனையாவது போட்டுட்டு சரி போட்டு வண்டி எடுத்துட்டு போகணும்னு விடுங்க. அதை விட்டுட்டு பைக்ல இருந்து சாவியெல்லாம் எடுத்து அசிங்கப்படுத்தாதீங்க. ரொம்ப சங்கடமா இருக்கு, மனசு வருத்தமா இருக்குது. என்னடா அவ்வளவு பெரிய பாவமா பண்ணிட்டோம், தண்ணி அடிக்க மாட்டோம், தம் அடிக்க மாட்டோம், யாருக்கும் தீங்கு விளைவிக்க மாட்டோம், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் ஒதுங்கி போறோம். ஆஃப்டர் ஆல் ஒரு ஹெல்மெட் வைக்காத பிரச்சனைக்கு இப்படி அக்யூஸ் மாதிரி நம்மளை அக்யூஸ் பண்றாங்களேன்னு மனசு வருத்தமா இருக்கத்தான் செய்யுது. அதே நேரத்துல இங்க குடோனுக்குள்ள உட்காந்து கஞ்சா அடிச்சுட்டு இருக்கான், அங்க அவன் கஞ்சா வித்துட்டு போறான். எங்கெங்கெல்லாமோ பாக்குறோம், கஞ்சா அடிக்கிறானோ, அது அடிக்கிறானோ, இது அடிக்கிறானோ, புதுசு புதுசா ஏதோ வந்திருக்குன்றானுங்க. அப்ப இதெல்லாம் செய்யறவங்களாம் சும்மா சுத்தி திரியிறான். ஆஃப்டர் ஆல் ஒரு ஹெல்மெட்டு, இந்த பாடுபடுத்துறீங்களே ஐயா அப்படின்னு தோணத்தான் செய்யுது. எல்லாருக்கும் தோணி இருக்கும். ஸோ கவர்மெண்ட்டையும் காவல்துறையிட்டையும் வேண்டி கேட்டுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள்கிட்ட போங்க, மக்கள்கிட்ட போங்க. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் சமூக விஷயம் மக்களோட மிங்கிள் ஆகுங்க. ஏன்னா காவல்துறையை பொறுத்தவரை மக்களோட மிங்கிள் ஆனா இன்னும் நிறைய குற்றங்கள் தடுக்கப்படும். நம்ம முதலே சொன்ன மாதிரிதான் காவல்துறைங்கிறது இந்த சமூகத்தை நல்வழியில கட்டமைச்சு கொண்டு போறதுக்கு முக்கிய தேவையா இருக்கக்கூடிய ஒரு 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 எது சொன்ன ஒரு அமைப்பு. ஓகே, அது இல்லை அப்படின்னா சமூகத்துல வந்து சீரழிவுகள் நிறைய நடக்கும். அதனால அது ரொம்ப அத்தியாவசியம். அப்படிப்பட்ட அத்தியாவசியமான விஷயத்த மக்கள் மத்தியில ரொம்ப அது வந்து மக்கள் வந்து ஈஸியா அதை நாட முடியும், அவங்க வந்து தயக்கம் இல்லாம இணைய முடியுங்கிற லெவல்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நிறைய குற்றங்கள் சரியாகும். இங்க ஒருத்தன் இந்த ஊர்ல ஒரு ஒரு பத்து பேரை வந்து பேசி, இந்த ஊர் தலைவர்கள் ஒரு பத்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லயும் இருக்குது இல்ல, ஒரு ஊர்ல பத்து பேரை பேசி எடுத்து அங்க உள்ள யங்ஸ்டர்ஸ், நல்ல யங்ஸ்டர்ஸை தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட, தம்பி எங்கேயாவது எவனாவது கஞ்சா அடிக்கிறானா, எங்கேயாவது போதைப் பொருட்கள் யூஸ் பண்றானா, ஏதாவது மோசமான நிகழ்வு நடக்குதா, அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே டன்னு, அவன் தெரியப்படுத்துவான். இந்த இடத்துல இருந்து பிடிப்பாங்க, இங்க இருந்து எவன் விற்கிறான், பிடிக்கப்படும். நடக்குமா நடக்காதா? ஏன்னா இந்த விஷயத்த நான் எப்ப கேள்விப்பட்டிருக்கேன்னா, என்னுடைய சின்ன வயசுல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, இந்த ரெண்டு மூணு அண்ணமா இருந்த அண்ணமாரா ஊருக்குள்ள வந்து பேசி வச்சுப்பாங்க, இந்த இதே தம்பி எங்கேயா ஏதாவது நடக்குதா அப்படி பாத்துக்கோ, டக்குன்னு எங்களுக்கு தகவல் படுத்து. அதே மாதிரி இவங்க தகவல் கொள்வாங்க, இந்த இடத்துல.